தமிழ்நாட்டின் துணை முதலமைச்சரும் திமுக தலைமையினரிலும் ஒருவரான உதயநிதி ஸ்டாலின் கடுமையான காய்ச்சல் மற்றும் தொடரும் இருமலால் அவதிப்பட்டு வருவதால் சில நாட்கள் ஓய்வில் இருக்க உள்ளதாக அரசு அறிவித்துள்ளது. மதுரையில் நேற்று நடைபெற்ற திமுக பொதுக்குழு கூட்டத்தில் அவர் கலந்து கொண்டிருந்தாலும் மேடையில் அமராமல் அமைச்சர்களுக்கான வரிசையில் கீழே அமர்ந்தார். இதைத் தொடர்ந்து அமலாக்கத்துறை சோதனைகள் காரணமாக அவரது குடும்பம் சிக்கலில் உள்ளதால் மேடைக்கு வரவில்லை என்ற தகவலும் வெளியானது. அதே நேரத்தில் அவர் முகக்கவசம் அணிந்த நிகழ்வில் தோன்றியதும் கவனிக்கப்பட்டது. மதுரை விமான நிலையத்திலிருந்து ஊத்தங்குடி நோக்கி தனியாக காரில் பயணித்த போது கூட அவர் முகக்கவசம் அணிந்திருந்ததாக கூறப்படுகிறது. சளி, காய்ச்சல் மற்றும் இருமல் போன்ற அறிகுறிகள் காரணமாகவே மேடையில் அமராமலும் நிகழ்வில் பங்கேற்பதிலும் கட்டுப்பாடுகளை பின்பற்றியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்நிலையில் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் காய்ச்சலால் பாதிக்கப்பட்டுள்ளதாக அரசு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. அவருக்கு கடுமையான இருமலும் இருப்பதால் சில நாட்களுக்கு ஓய்வெடுத்து வருவார். அதனால் அவர் எந்த அரசு திட்ட நிகழ்விலும் பங்கேற்க மாட்டார் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. உடனடி உடல்நலக் குறைபாடு ஏற்பட்டது குறித்து ஊடகங்களில் பல கேள்விகள் எழுகின்றன. பொதுவாக பொது நிகழ்வுகளில் அதிகம் பங்கேற்காத உதயநிதி இப்போது ஏன் இவ்வாறு என்ற ஐயம் எழுந்துள்ள நிலையில் அவரை நெருக்கமாக பழகிய சிலர் அவர் பெரும்பாலும் இரவு நேரமே வெளியே செல்வார், பகலில் ஓய்வெடுப்பார் என்ற பழைய கருத்துக்கள் மீண்டும் பேசப்படுகின்றன. இதனுடன் இந்த இடைநிறுத்தத்திற்கு அமலாக்கத்துறையிலிருந்தும் வரும் அழுத்தங்கள் காரணமாகவே இருக்கலாம் என அரசியல் வட்டாரங்களில் பேசப்படுகிறது. டாஸ்மாக் ஊழல் வழக்கை தொடர்ந்து டாஸ்மாக் இயக்குனர் விசாகன் வீட்டில் நடைபெற்ற சோதனை அடுத்து தொழிலதிபர் ரதீஷ் மற்றும் சினிமா தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரனின் வீடுகளிலும் சோதனை நடைபெற்றது. தற்போது இவர்கள் தலைமறைவாக உள்ளனர். இவர்களுடன் நெருக்கமான உறவு கொண்ட விக்ரம் ஜூஜுவும் தலைமறைவாக உள்ளார். இந்த சோதனையை உள்ளான தொழிலதிபர்கள் மற்றும் தயாரிப்பாளர்கள் அனைவரும் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அமைச்சர் அன்பில் மகேஷுடன் நெருங்கிய தொடர்பில் உள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனை அடுத்து உதயநிதி மந்திரியை இடைக்காலத்துக்கு வழிநடத்த முடியாதவாறு தடுக்கும் முயற்சியாக அமலாக்கத்துறை விரைவில் இந்த மாத இறுதிக்குள் நீதிமன்றத்தில் நடவடிக்கை எடுக்கலாம் என செய்திகள் வெளியாகின்றன. இதனால் ஏற்படக்கூடிய சிக்கல்களை தவிர்க்க திமுக முன்னமே திட்டமிட்டது போன்று நடவடிக்கை எடுத்துள்ளதாக இணையதளத்தில் பலரும் கருத்து தெரிவிக்கின்றனர். செந்தில் பாலாஜி கைது செய்யப்பட்ட நேரத்தில் அவர் திடீரென மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டது போல் இப்போதும் உதயநிதியின் உடல்நலத்தை காரணமாக காட்டி ஒரு தற்காலிக அரசியல் ஒதுங்கலாக இருக்கலாம் என சிலர் கருதுகின்றனர். இந்நிலையில் தமிழ்நாட்டில் மீண்டும் கொரோனா பரவலா என்ற சந்தேகத்தோடு மக்கள் யோசிக்க தொடங்கியுள்ளனர். இதுவரை உடல்நல பிரச்சனையின்றி செயல்பட்ட உதயநிதி ஸ்டாலினுக்கு இப்போது ஏற்பட்ட இந்த திடீர் சிக்கலுக்கு பின்னணியில் உள்ள உண்மையான காரணம் என்ன என்பதை பற்றியும் கேள்விகள் எழுகின்றன.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.